என்ன தின்னு கொண்டிருக்கிறாய்?
பால்கோவா. வாடா, திருப்பி காமிச்சா என்ன அடிக்க போறாங்கடா. கம்முனு வாடா டேய். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. So இன்னைக்கு நாங்கள் மூணு பேரும் ஒரு படையாக எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் போகிறோம். எதுக்காக பாரிஸ் போகிறோம்னா சுற்றி பார்க்க அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஒரு வேலையாக தான் போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கப்புறம் வர வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ பாரிஸில் போய் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எப்படி நான் போறீங்க? Okay okay. ஆ
so finally வந்து நாங்கள் தண்டவாளம் தெரியுதா, ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஒரு மேடம் வந்து டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து பேர் இங்கேருந்து சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து பாரிஸ் போகலாம். நீ தான் சாப்பிடலாம், நான் தான் சாப்பிட முடியாது ஒரு கையில்.
நானும் ஒரு கையில
ஆ நல்லா இருக்கு, போய்கிட்டே இருக்கோம். எங்க போகிறோம்? ரொம்ப நேரம் கால் வலிச்சு கடைசியில் இங்கே உட்காந்துட்டோம். ஆனால் அங்கே உட்காரதை விட இங்கே உட்காரது தான் ஜாலியாக இருக்கும். காற்று அப்படியே பார்த்துட்டே. Finally reach Chennai Chennai Central. ரொம்ப போலீஸ்லாம் இருக்காங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
மிலிட்ரிக்காரங்க இருக்காங்க, பாம்பு வீசிட போறாங்க, பயத்திலேயே வந்துட்டு இருக்கோம்டா. திருப்பி காட்டுங்கடா.
வாடா, திருப்பி காமிச்சா என்ன அடிக்க போறாங்கடா. கம்முனு வாடா டேய்.
இருங்கடா.
போற போக்குல நாங்கள் அப்படியே காட்டுறோம், பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சென்னை சென்ட்ரலுக்கு வந்திருக்கோம். ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த இடத்துல நிறைய போலீஸ் இருந்தாங்க, இங்க ஃபுல்லா மிலிட்ரி
ஆமாம், இதுதான் இதுதானே சென்னை சென்ட்ரலோட அந்த வியூ. எங்கடா அவனை காணோம், காட்ட முடியும். வாடாடா போலாம்.
பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா கலாகலியா என்ன சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? நாகப்பழம்.
சூப்பரா இருக்கு. போறாங்க, போன அடிச்சிட போறாங்க.
ஆட்டோக்காரன் இச்சிருவான்.
நீங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
நல்லா இருக்கு.
ஏன்
ரீச்சு பாரிஸ். இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னா அப்படியே கடையை தேடிட்டு எங்கேயோ போயிட்டு இருக்கோம். நீங்களும் அப்படியே கூடவே வாங்க.
என்ன தின்னு கொண்டிருக்கிறாய்?
பால்கோவா
அரை கிலோ நூற்றி இருபது, இது அரை கிலோ நெய் நூற்றி அறுபது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நீ தானே சாப்பிட்ட?
டேஸ்டா இருக்கு பாருங்க.
முடிச்சு போடுறியா? அதை முடி.
ஏதோ ஒரு ஸ்ட்ரீட்குள்ள வந்து போயிட்டு இருக்கோம். இங்க நிறைய சந்து இருக்கு, நிறைய கடைங்க இருக்கு. சுத்துறதுக்கு கால் தான் வலிக்குது. அண்ணா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க கரும்பு ஜூஸ் குடிக்கிறோம்.
நல்லாக்கா? பாரிஸை சுற்றிட்டீங்களா? இல்லை, இப்போ தான் சுற்றிட்டே இருக்கோம். பசிக்குது உங்களுக்கு. எங்கே அவங்க? உங்களுக்கு பசி இல்லைன்னா போங்க, எனக்கு பசிக்குது. மணி ரெண்டு ஆக போகுது. சுத்த வச்சுக்கிட்டே இருக்காங்க பாரிஸை. சாப்பிடாம நவுறதா இல்லை. ஃபைனலி ஒரு வழியாக சாப்பிட கூட்டின்னு வந்தாச்சு. மம்மி சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி முடக்கு முடக்குன்னு குடிக்கிறாங்க.
தாகத்துக்கு தண்ணி குடிக்க முடியுதா மெதுவாக.
என்னடா டொயின் ஆயிட்ட? அங்கே வர்றா. அம்மா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, நம்மளுக்கு அதுக்குள்ளே வயசாயிடுச்சுடா. அழகாக அடிச்சுக்க வச்சுருக்காங்கல்ல. Tired, so tired. அந்த கடையில் பிரியாணி அவ்வளோ நல்லா இல்லை, பட் சிக்கன் ரைஸ் ஓகே, நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் வேலை தான், முடிச்சுட்டு கிளம்பிடலாம். கொண்டை போட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன் பாரிஸில் மீன் கறி மாதிரி. மணி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் ஆக போகுது. இன்னும் நான் சுற்றிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா அதுக்காக நம்ம நிறைய அலையணும், நிறைய கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. டயர்டாக இருந்தாலும் தெரியல. நம்ம பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சோம்னா நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது வெளியே தெரியாதான். Yes you know.
So பார்த்தீங்கன்னா ஃபைனலி நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகிறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. வீடியோ அதுக்கப்புறம் நான் எடுக்கவும் முடியல, மறந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோவோட வந்து உங்களை பார்க்குறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாட்டா.